தீபாவளியன்று செய்ய வேண்டிய முக்கிய விஷயங்கள். மகாலட்சுமி பூஜை. தீபாவளி பண்டிகையின் முக்கிய அம்சம் இது. மாலை வேளையில் வீட்டை சுத்தம் செய்து, விளக்குகளால் அலங்கரித்து, லட்சுமி தேவியையும் விநாயகரையும் வழிபடுவது செல்வத்தையும் செழிப்பையும் அதிகரிக்கும். தீபங்கள் ஏற்றுவது வீட்டின் இருளை போக்கி நேர்மறை ஆற்றலை ஈர்க்க அகல் விளக்குகள் அல்லது மெழுகுவர்த்திகளை ஏற்றுவது பாரம்பரியம். புதிய உடைகள். தீபாவளியன்று புதிய ஆடைகளை அணிவது புதிய தொடக்கத்தையும் செழிப்பையும் குறிக்கிறது. வீட்டை அலங்கரித்தல். வீட்டின் நுழைவாயிலிலும் பூஜை அறையிலும் வண்ணமயமான ரங்கோலி மற்றும் மலர்களால் அலங்கரிப்பது இறை சக்தியை வீட்டிற்குள் வரவழைக்கும். இனிப்புகள் பரிமாறல். குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தினருடன் இனிப்புகள் மற்றும் பலகாரங்களை பரிமாறி மகிழ்வது அன்பையும் நல்லெண்ணத்தையும் பகிர்ந்து கொள்ளும் ஒரு முறையாகும். பட்டாசு வெடித்தல். தீய சக்திகளை அழித்து நல்லதை கொண்டாடும் விதமாக பட்டாசுகளை வெடிப்பது ஒரு வழக்கமாகும். தானம் வழங்குதல். தீபாவளி நாளில் ஏழைகளுக்கு உணவு, உடை அல்லது பணம் கொடுப்பது ஒரு நல்ல பழக்கமாகும். முன்னோர்களுக்குச் சடங்குகள். லட்சுமி பூஜை செய்வதற்கு முன் முன்னோர்களுக்குச் சிராத்தம் செய்வது இந்து பாரம்பரியத்தில் உண்டு. குடும்பத்துடன் நேரம் செலவிடுதல். உறவினர்கள் மற்றும் நண்பர்களைச் சந்தித்து ஒன்றாக விருந்துண்டு மகிழ்ச்சியாக பொழுதைக் கழிக்கலாம்.